சென்னை தண்டையார்பேட்டையில் மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு போன்றவற்றை கண்டித்து அதிமுக சார்பாக மனிதச்சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜாக்சன் துரை போன்று வேடமணிந்து வந்தவரிடம் கட்டபொம்மன் வேடமணிந்து வந்தவர் வரி, வட்டி, கிஸ்தி என வசனம் பேசி நூதன முறையில் வரி உயர்வை கண்டித்தனர். பின்னர் பதாகைகள் ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தக்காளிகளை கையில் ஏந்தி தக்காளி விலை உயர்வை குறிப்பிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
இந்த வீட்டு வரி என்ற ஒரு வரியை போட்டு நாட்டையே கொடூரப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு மத்தியில் நாங்கள் சென்ற பிறகு அண்ணா, புரட்சி தலைவர் அம்மா, எடப்பாடியார் போன்றவர்கள் ஆட்சியெல்லாம் வரி போடவில்லையா? வீரபாண்டியன் வரி போட்டார்கள். வீரபாண்டியன் பேசுற வரி போட்டார்கள். ஆனால் அந்த வரி எப்படி இருந்தது என்று சொன்னால் ஏழை மக்கள் நலனுக்காக போடப்பட்ட வரியாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு வரி போட்டார். ஆனால் அந்த வரியை மக்கள் எதிர்த்தவுடன் அந்த வரியை முழுமையாக வாபஸ் பெற்ற ஒரே முதலமைச்சர் தமிழகத்திலே எடப்பாடியார்.
சென்னை நெற்குன்றத்தில் நடைபெற்ற அதிமுக மனிதச்சங்கிலி போராட்டத்தில் பங்கேற்று கவுன்சிலர் பாடிய எம்ஜிஆர் பாடல் கவனம் பெற்றது. அதனை தற்போது பார்க்கலாம்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.
சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனிதச்சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்களால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. நாமக்கல்லில் எம்ஜிஆர் சிலை அருகே முன்னாள் அமைச்சர் தங்கமணி முன்னிலையில் தலைமையில் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கோஷம் எழுப்பினர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா அலுவலகம் எதிரே மனிதச்சங்கிலி போராட்டத்தை மேற்கொண்ட அதிமுகவினர் பல்வேறு வரி உயர்வை கண்டித்து முழக்கம் எழுப்பினர். முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். திருப்பூரில் நடைபெற்ற போராட்டத்தில் முன்னாள் சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் கழுத்தில் காய்கறி மாலையை அணிந்து பங்கேற்றார். உயர்த்தப்பட்ட சொத்து வரியை திரும்பப் பெற வேண்டும் என்று போராட்டத்தில் அதிமுகவினர் வலியுறுத்தினர். சென்னை மாங்காடு அருகே மௌலிவாக்கம் பகுதியில் மின் கட்டணம், வீட்டு வரி, சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு கட்டணங்களை தமிழக அரசு உயர்த்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக சார்பில் மனிதச்சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஏராளமான பெண்களும் ஆண்களும் தங்களது கைகளில் சங்கிலியை கைவிலங்கு போல கட்டிக்கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.